Hi friends, welcome to my channel. Online வழி பத்திரப்பதிவு சம்மந்தமான ஒரு சுற்றறிக்கையை வந்து பத்திரப்பதிவுத்துறை தலைவர் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பத்திரப்பதிவு சம்மந்தமான செய்திகள், அப்டேட்ஸ், அது மட்டும் இல்லாமல் பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுற்றறிக்கையோட எண் வந்து இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி. எந்த நாளில் வெளியிட்டிருக்காங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாந்தேதி வெளியிட்டிருக்காங்க. பொருள் பார்த்திங்கன்னா ஸ்டார் திட்டம் ஆன்லைன் வரி ஆவணப்பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் கூடுதல் அறிவுரைகள் வழங்குதல் தொடர்பாக அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பார்வையிலேருந்து பதிவுத்துறை தலைவர் கடிதம் எண், அது வந்து மூணு கடிதம் எண் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா இணைய வழி ஆவணப்பதிவு மேற்கொள்ள ஏதுவாக மேற்கொள்ளப்பட்ட சட்ட விதி திருத்தங்கள் குறித்து அரசாணை பார்வை ஒன்றில் காணும் கடிதம் வழி அனைத்து கள அலுவலர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நிறைய பேர் ஆன்லைன் வழி பத்திரத்தை சப்மிட் பண்ணும்போது அந்த பத்திரத்தை நிறைய காரணங்கள் சொல்லி சார்பதிவாளர் அவர்கள் அவர்களோட ஆன்லைன் பத்திரப்பதிவை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதுக்காகத்தான் கருத்தில் கொண்டு தான் எல்லா சார்பதிவாளர் அலுவலர்களுக்கும் இந்த சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம். பார்வை ரெண்டு மற்றும் மூணில் காணும் கடிதங்கள் வழியாக ஆன்லைன் வழி சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்கள் தொடர்பாக பின்பற்ற வேண்டிய சீரான நடைமுறைகள் விளக்கமாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. இருந்த போதிலும் தேவையற்ற காரணங்களை தெரிவித்து ஆன்லைன் வழி பெறப்படும் ஆவணங்களை திருப்பி அனுப்பும் போக்கு நிலவுவது கவனத்திற்கு வரப்பெற்றது. இந்நிலை மிகவும் கண்டிக்கத்தக்கதாகும். இது தொடர்பாக பின்வரும் தெரிவுரைகளை வழங்கப்படுகின்றன. பார்வை ஒன்றில் கண்ட விதியில் விதி எண் நாலில் கீழ்கண்டவாறு தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். மேற்கண்ட விதியின்படி ஆதார் வழி ஆவணத்தாரர் அடையாளம் காணப்படும் நிலையிலேயே ஆவணம் எழுதி கொடுத்ததாக ஒப்புக்கொண்டதாக கருதப்பட வேண்டும். ஆதார் வழி சாட்சிகள் அடையாளம் காணப்படும் நிலையிலேயே இன்னார் என்று கையொப்பம் செய்ததாக கருதப்பட வேண்டும். ஆதார் படி யார் கையெழுத்து போடுறாங்களோ அவங்க கையொப்பம் அவங்க தான் வந்து கையெழுத்து போடுறாங்க அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட விதிமுறையின்படி ஆதார் வழி ஆவணத்தாரர்கள் மற்றும் சாட்சிகள் அடையாளம் காணப்படும் நிலையிலும் உரிய தொகை செலுத்தப்பட்ட பின் ஆன்லைன் வழி சமர்ப்பிக்கப்படுவதை பதிவிற்கு ஆவணம் தாக்கல் செய்யப்படுவதாக கருதப்பட வேண்டும். மேற்கண்ட விதிமுறையின்படி பதிவு விதிகளில் சொல்லப்பட்டிருக்கும் appending signature to the document என்பது ஆவணம் எழுதி கொடுப்பதை உள்ளடக்கியது ஆகும். ஆன்லைன் ஆவணத்தை பொறுத்து ஆவணம் எழுதி கொடுப்பது என்பது மேலே கண்டுள்ளவாறு விதி ஆறு நாலில் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆவணத்தின் மேலெழுத்து சான்றில் the above document executed online by என்ற அச்சு பிரதியில் வருவதாலும் மேலும் ஆதாரிலிருந்து பெறப்படும் இகேஒய்சி விவரங்களின் அச்சுப்பிரதிக்கு மேலே "the document is presented online" என்று வருவதாலும் ஆவணம் ஆன்லைன் வழி தாக்கல் செய்யப்பட்டதாக கருத வேண்டும். எனவே பதிவு சட்ட விதிகளுக்கு உட்பட்டே ஆன்லைன் பதிவு முறை செயல்படுத்துவதை அனைத்து பதிவு அலுவலரும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆன்லைன் வழி ஆவணப்பதிவினை ஊக்குவிக்கும் முகமாக கீழ்கண்ட அறிவுரைகள் கூடுதல் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சில பாயிண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஆவணம் ஆன்லைன் வழி தாக்கல் செய்யப்பட்ட அன்றே அதனை உரிய முறையில் பின்பற்றி பதிவு செய்ய வேண்டும். தாக்கல் செய்யப்பட்ட அன்று பதிவு செய்யப்படாத நிலையில் மறுநாள் முதல் சார்பதிவாளர்களுக்கு எச்சரிக்கை செய்து வழங்கும் வண்ணமும், மூன்று நாட்களுக்கு மேல் ஏதேனும் ஆன்லைன் ஆவணங்கள் நிலுவையில் இருப்பின் அதனை பதிவு செய்த பின்னரே நேரடி ஆவண பதிவினை மேற்கொள்ளும் வண்ணமும் மென்பொருள் மாற்றி அமைக்கப்பட்டு வருகிறது. திருப்புச் சீட்டு வழங்கும் முன் முழுமையாக ஆவணத்தை ஆராய்ந்து அனைத்து குறைகளையும் தெரிவித்து ஒரே முறையில் திருப்புச் சீட்டு வழங்க வேண்டும். தேவையின்றி ஒரு முறைக்கு மேல் திருப்புச் சீட்டு வழங்கக்கூடாது. திருப்புச் சீட்டு வழங்கப்பட்ட ஆவணம் சரி செய்யப்பட்டு மீள சமர்ப்பிக்கப்பட்டால் அதனை பதிவிற்கு ஏற்க வேண்டும். புதிதாக டிபி எண் உருவாக்குமாறு கோரக்கூடாது. மேலும் கடைசியாக தணிக்கை மாவட்ட பதிவாளர் ஆன்லைன் வழி பதிவு செய்த ஆவணங்களின் பட்டியல் தனியாக எடுத்து தணிக்கைக்கு உட்புகுத்தப்பட வேண்டும். அதில் ஆவணத்தினை ஆய்வு செய்யும் போது இந்து சமய அறநிலைத்துறை அல்லது அரசு புறம்போக்கு நிலங்கள் ஆகியவை பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்று சரிபார்க்க வேண்டும். அத்துடன் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஏதேனும் குறைபாடுகள் உள்ளதா என்று தணிக்கை குறைப்புரையில் சுட்டிக்காட்டப்பட வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் பதிவு செய்யப்பட்ட பத்திரம் எல்லாத்தையுமே பதி அன்னைக்கே பதியணும்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு பதிய முடியாத சமயத்தில் மறுநாள் வந்து ஃபஸ்ட்டு பத்திரமா அதை பதியணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு டோக்கனுக்கு மேலே அடுத்த டோக்கன் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை டோக்கன் போட்டு எல்லா பத்திரமும் நம்ம நம்ம போய் சப்மிட் பண்ணிட்டோம்னா இன்னொரு டோக்கன் நீங்கள் போட்டு பத்திரத்தை கொண்டு வாங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லக்கூடாது அப்படின்றது இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட ஆவணங்களை தெரிவித்து ஆவணங்களை திருப்பி அனுப்பக்கூடாது. முன் அசல் ஆவணம் சரிபார்ப்பதற்காக தாக்கல் செய்யப்படவில்லை. ஆன்லைன் ஆவணப்பதிவை பொறுத்து முன் அசல் ஆவணம் கோர தேவையில்லை என இந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேட் ப்ளஸ் நம்பர் கொடுத்து வழியாக ஆணை வழங்கப்பட்டுள்ளது. முத்திரைத்தாளில் ஆவணம் தயார் செய்து ஆவணத்தாரர் கையொப்பமிட்டு ஆன்லைன் ஆவணப்பதிவின் போது மேலேற்றம் செய்யவில்லை. ஆன்லைன் பதிவு நடைமுறையை பொறுத்து தனியாக கையொப்பமிட்ட ஆவணம் என்ற நிலையே கிடையாது. ஆன்லைன் உருவாக்கப்படும் ஆவணமே சமர்ப்பிக்கப்பட்டு சார்பதிவாளரால் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆவணத்தாரர் அலுவலகம் வரவில்லை எனினும் ஆவணப்பதிவிற்கு ஆவணத்தாரர்கள் நேரில் வர தேவையில்லை என்பதே ஆன்லைன் பதிவின் அடிப்படை. Index not entered correctly ஆவண சுருக்கம் தவறாக உள்ளீடு செய்யப்பட்டுள்ளது என தவறு உள்ளது என்று தெளிவாக குறிப்பிட்டு மட்டுமே திருப்புச் சீட்டு வழங்க வேண்டும்.
Not indexed at per section twenty two என்ற தவறு உள்ளது என்று குறிப்பிட்டு மட்டுமே திருப்புச்சீட்டு வழங்க வேண்டும். ஆவணம் நேரடியாக தாக்கல் செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டது. ஆன்லைன் வழி சமர்ப்பிக்கப்பட்டு சார்பதிவாளரால் ஆவணம் பதிவு செய்யப்படாத நிலையிலேயே ஆவணத்தாரர் அவசரம் கருதி நேரில் தாக்கல் செய்ய வேண்டிய நிலை எழுகிறது. இதுபோன்ற நிலை ஏற்படாமல் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணத்தாரர் வரவில்லை அப்படின்ற இந்த மாதிரி ரீசன்ஸ்னால் சொல்லி வந்து பத்திரத்தை தடை பண்ணக்கூடாது. அவங்க வந்து வரணுன்ற அவசியமே இல்லை. அதுக்காக தான் வந்து நம்ம வந்து ஆன்லைன் பத்திரமே வந்து ஆன்லைன் வழி ஆவணம்னே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதர காரணங்கள் வங்கி முத்திரையும் கையொப்பமும் இல்லை. வங்கி பணியாளர் அடையாளம் அட்டை மட்டுமே வங்கியால் மேலேற்றம் செய்யப்பட வேண்டும். மேற்கண்ட அறிவுரைகளை வலுவாது பின்பற்ற இணையவழி பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களை அன்றன்றே பதிவு செய்து இணைய வழி அனுப்பி வைக்க சார்பதிவாளர் அறிவுறுத்தப்படுகின்றனர். அதாவது தேவையற்ற காரணங்கள் சொல்லி பத்திரத்தை வந்து மறுக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி மறுத்தாங்கன்னா கடுமையான கருதப்படும். சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் மற்றும் அதனை கண்காணித்தவருக்கு மாவட்ட பதிவாளர் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்றத சுற்றறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. இனிமேல் வந்து பத்திரத்தை வந்து தடை பண்ணக்கூடாது அப்படின்றத தான் இந்த சுற்றறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.